இந்து மதம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய கோவை C S I Emmanuel ஆலய பாதிரியார் பிரின்ஸ் கால்வினை கைது செய்ய கோரி ஆலய உறுப்பினர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஹரிதாசிடம் கேட்கலாம். வணக்கம் ஹரிதாஸ், ஏற்கனவே ரெவரண்ட் prince Calvin நேற்றைய தினம் காணொலி வெளியிட்டு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருந்தாரு. தொடர்ந்து ஆலய உறுப்பினர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட என்ன காரணம், அங்க இருக்கக்கூடிய கள தகவல்கள் என்ன?
கோவை பந்தயசாலையில் அமைந்துள்ள C S I Emmanuel ஆலயத்தின் பாதிரியாக இருப்பவர் prince Calvin. அவர் கடந்த மாதம் பதினாறாம் தேதி நடைபெற்ற ஜபக்கூடத்தின் போது இந்து மதம் பற்றி தவறுதலாக பேசியிருந்தார். அது பற்றிய காட்சிகள் சமூக வலைதளத்தில் பரவியது. மேலும் அங்கு உள்ள திருச்சபை உறுப்பினர்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் இது சம்பந்தமாக புகார் அளித்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் அவர் நேற்றைய தினம் ஒரு பொது மன்னிப்பு கேட்ட ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டார். இந்த சூழ்நிலையில் தற்பொழுது இமானுவேல் C S I Emmanuel ஆலயத்தில் உள்ள உறுப்பினர்களாக உள்ள நபர்கள் அனைவரும் இமான இமானுவேல் ஆலய வளாகத்தில் அமர்ந்து திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து அவர்கள் என்ன கூறுகின்றார்கள் என்றால், ஆலய பேர ஆலய பாதிரியாக இருக்கக்கூடிய prince Calvin என்பவர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ளார். வரவு செலவு கணக்குகளில் முறைகேடுகள் உள்ளது. அதே போல பணம் காணிக்கையாக வரும் பணத்தில் முறைகேடு செய்துள்ளார். மேலும் பல்வேறு கட்டிடங்களை விற்றதில் அதில் வந்த பணத்தை கைப்பற்றியுள்ளார். இது போன்ற பல்வேறு புகார்களையும் தெரிவிக்கின்றனர். மேலும் வேண்டுமென்றே பேராயராக ஆவதற்காக வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு நாடகம் நாடகம் நடத்தி வருகிறார். அதே போல பல பாலியல் சீண்டல்களையும் செய்துள்ளார். இது போன்ற ஆதாரங்கள் அனைத்தும் தங்களிடம் உள்ளதாகவும், எனவே உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும். அவருக்கு உடந்தையாக இருந்த திருச்சபையில் உறுப்பினராக உள்ள சில நபர்களையும் கைது செய்ய வேண்டும். இதற்கு சட்ட சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுவரை தாங்கள் இந்த உள்ளிருப்பு போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று கூறி தற்பொழுது உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடுகிறார். இந்த நிலை இந்த சூழ்நிலையில் தான் அந்த அலுவலகமானது பூட்டப்பட்டுள்ளது. அந்த உறுப்பினர்கள் அனைவரும் அந்த அலுவலகத்தை பூட்டி பூட்டியுள்ளனர். பூட்டி அலுவலக நுழைவாயில் முன்பே உட்கார்ந்து தற்போது தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது இந்த பிரச்சனையானது ஒரு பெரிய முறைகேடு நடந்திருப்பதாகவே
அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷமாக கோவை திருமண்டலத்தில் உள்ள திருச்சபை பிள்ளைகளை உங்கள் அன்போடு நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த prince Calvin என்கிற கயவன், ரவுடி, கொலைகார பாவி, தீவிரவாதியோடு ஐக்கியம் உள்ளவன், இப்பொழுது இந்து மதத்தை குறித்து அவதூறாய் பேசி நுழலும் தன் வாயால் கெடும் என்ற பழமொழிக்கேற்ப அவர் சிக்கப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். பொது மன்னிப்பு வீடியோ விட்டிருக்கிறார். ஆனாலும் இவரை கைது செய்ய வேண்டும், உள்ளே விடமாட்டோம் என்று நீங்கள் திருச்சபை பிள்ளைகள் அற போராட்டம், ஆலயத்துக்குள் இருந்து நீங்க போராட்டம் செய்வதை நான் வரவேற்கிறேன். இப்படி ஒவ்வொரு திருமண்டலத்திலும் திருச்சபை பிள்ளைகள் வீறு கொண்டு எழும்ப வேண்டும். என் எனக்கு மாத்திரம் அவர் துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்வேன், கீழ் ஜாதி நாய் என்று சொல்லவில்லை. மோசஸ் சகோதரருக்கு கொடுத்திருக்கிறார், இன்னும் யார் ஜெயக்குமார் சகோதரருக்கு, இன்னும் அநேகருக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் எல்லாரும் வழக்கு பதிவு செய்யுங்கள். நான் ஐஎன்ஏக்கு பதிவு வழக்கு பதிவு செய்திருக்கிறேன், சென்னையில வழக்கு பதிவு செய்திருக்கிறேன். இவைகளெல்லாம் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுங்கள். மூன்றாவது கணவராக ஏற்றுக்கொண்ட அந்த சகோதரியை திருமணம், அதாவது சட்டத்துக்கு விரோதமாக, திருச்சபை மூல சட்டத்துக்கு விரோதமாக தீமோத்தேயு பேராயருடைய ஆதரவுடன் இந்த திருடர் வளர்ந்து வருகிறார். ஆகவே நீங்கள் எல்லாரும் ஒற்றுமைப்படுங்க. இந்த சர்ச்சுக்களை மாத்திரமல்ல, தென்னிந்திய திருச்சபைகளை எங்கேயுமே அவரை உள்ள விடக்கூடாது. அப்பேற்பட்ட பாவியை நம்ம திருச்சபைகளை விடக்கூடாது. இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் எவ்வளவோ ஐக்கியமா நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்குள் பிரிவினைவாதத்தை, கசப்பை, விரோதத்தை, பகையை, வன்முறையை ஏவி விடுகிற இந்த தீய சக்தியை நாம் உதறி தள்ளுவோம். நம் எல்லைக்குள் விடக்கூடாது. அவர் அவர் வந்து பிரசங்கிப்பதற்கு தகுதியற்றவர். அவர் விபச்சாரக்காரனாய் இருக்கிறார். ஒரு கணவருடைய மனைவியை தன் வீட்டிற்குள் வைத்து தன் மனைவி என்று அது சட்டப்பூர்வமாய் திருமணம் செய்ய முடிய வக்கில்லாத போலியாக தீமோத்தேயு பேராயரை வைத்து வற்புறுத்தி அந்த ஆலயத்திலே திருமண ஒரே நாளில் மூன்று அறிக்கை வாசிக்க செய்து திருமணத்தை செய்திருக்கிறார். இந்த திருமணம் செல்லாது என்று பத்திரப்பதிவுத்துறையிலிருந்து தகவல் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே திருச்சபை மக்கள் இப்படிப்பட்ட திருடை உள்ள விடாதீங்க. எவ்வளவோ கொள்ளையடித்திருக்கிறார், எவ்வளவோ வன்முறைகள் செய்து வழக்கு இருக்கிறது. பொய் சாட்சி சொல்லி அந்த முன்ஜாமீனை சாரி அந்த கண்டிஷன் பெயிலை ரிலாக்ஸ் பண்ணுவதற்கு பொய் சாட்சி கொடுத்திருக்கிறார். நான் பேராயராக இருக்கிறேன், நான் சேர்மனாக இருக்கிறேன் என்று சொல்லி பொய் சாட்சி கொடுத்து நீதிமன்றத்தை ஏமாற்றியிருக்கிறார், காவல்துறையை ஏமாற்றியிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு திருடரை, ஒரு கள்ளரை நீங்கள் உள்ளே வைத்துக் கொண்டு இருப்பது நல்லதல்ல. திருச்சபை பெண்களுக்கு நான் சொல்கிறேன், அவர் பக்கம் நீங்க போகாதீங்க, வெறும் மோசமானவர். ஒருவன் வந்து ஒரு ஒரு ஒருவன் தன் மனைவியை தள்ளி வைக்கவில்லை, அவர் சிறையில் இருக்கிற ஆயுள் கைதியாக. அவருடைய மனைவியை இவர் தனக்கு மனைவி என்று ஏற்றுக்கொள்வது எப்படி ஒரு நியாயம்? ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களில் கோயம்புத்தூர் காந்தி நகர் சர்ச்சில் உள்ள பிலீவர்ஸ் ஒன்றாய் சேர்ந்திருக்கிறீர்கள். உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நிச்சயமாக இதே போன்ற ஒவ்வொரு திருமணத்திலும் எல்லா திருச்சபை பிள்ளைகளும் எழும்புங்க. யார் யார் தவறு செல்ல அவர்களை இரும்பு கரத்தால் நீங்கள் அடக்க வேண்டும். திருச்சபை உங்களுடையது, அவர்களுடையது அல்ல. அவர்கள் வேலைக்காரர்கள், வேலைக்கு வந்திருக்கிறார்கள், சம்பளத்துக்கு வேலைக்கு வந்திருக்கிறார்கள். நீங்கள் தான் திருச்சபைக்கு உரிமையாளர்கள். உங்களுடைய சந்ததிக்கு இந்த திருச்சபையை வழிநடத்தி செல்ல வேண்டும். ஆகவே இதை போன்று தொடர்ந்து ஒவ்வொரு திருச்சபையிலும் நீங்கள் எழும்பும் பொழுது திருச்சபை வளர்ந்து பெருகும். இப்படிப்பட்ட கயவர்களை தோலுரித்து வெளி உலகத்துக்கு கொண்டு வருவோம். அவர்களை திருச்சபை ஊழியத்திலிருந்து, சுவிசேஷ பணியிலிருந்து நீக்கிவிட வேண்டும். இதை மாடரேட்டர் செய்ய வேண்டும். அவர் இல்லை பொழுது. ஆகவே இவங்க யாரு, நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் இதில் தலையிட வேண்டும். இவரை பணியிடை நீக்கமால இவரை நிரந்தரமாக ஆயர் பணியை விட்டு, திருச்சபை விட்டு, சிஎஸ்ஐ அங்கத்தினரை விட்டு நீக்க வேண்டும். தீமோத்தேயு பேரா இதற்கு செயல்படவில்லை என்றால் உமக்கும் சேர்த்து இந்த போராட்டம் எழும்பும். கள்ளர்களோடு கள்ளர்கள் இணைந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். கள்ளர்கள் என்றால் திருடர்கள், திருடர்களோடு திருடர்கள் இணைந்து கோடி கோடியாய் பணத்தை சுருட்டி கொண்டிருக்கிறீர்கள். காலம் செல்லாது, மக்கள் ஒன்றுபட ஆரம்பித்து விட்டார்கள். இனிதான் வேலை ஆரம்பிக்கப்படும். அதற்காகவே கடவுள் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். இருபத்தி நான்கு திருமணத்திலும் தூரெடுக்க வேண்டிய வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் பராக்கிரமசாலியாக யுத்தம் பண்ணுகிறார். வெற்றி நமதே. God bless you.